நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு கனகாம்பர செடியை பற்றி பார்க்க போகிறோம். இதோட தாவரவியல் பேர் குரசேண்ட்ரா இன்ஃபென்டிபுலிஃபோர்மிஸ். இதோட வடமொழி பேர் அபோலின்னு சொல்லுவாங்க, பட்டாக்கா பூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு பட்டாசு மாதிரி இருக்கும். பட்டாசு வெடித்தா எப்படி தீக்குழம்பாக இருக்குமோ அதை மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு ஃபயர் கிராக்கர் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இந்த கனகாம்பரம் பெண்கள் தலையில் சூடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாலையாக செய்வாங்க. இதை தவிர இந்த கனகாம்பரம் ஒரு அழகு செடியாகவும் வருஷம் ஃபுல்லாக எல்லா வீட்டுகள்லேயும் வளர்க்கலாம். இது நிழல் வெயில் ரெண்டு இடங்கள்லையும் ஈஸியாக வளரக்கூடிய செடி. நிழல்லையும் நல்லா வளரும், வெயில் படுகிற இடத்துலையும் நல்லா வளரும். இந்த கனகாம்பர பூ பார்த்தீங்கன்னா ஒரு பூ நம்ம பூவை பிடுங்கினதுக்கப்புறம் அதுக்கு கீழே கேப்சூல் மாதிரி இருக்கும். அடுத்த பூ வந்து அடுத்த நாள் அது பூக்க ஆரம்பிக்கும். நம்ம ஸ்டெப்லரில் ஒரு பின் அடித்த பிறகு அடுத்த பின் வந்து ரெடியாக இருக்கிற மாதிரி இந்த கனகாம்பர பூ ஒரு பூவை நம்ம கிள்ளினதுக்கப்புறம் அடுத்த பூ அடுத்த நாள் வந்துடும். மற்ற பூக்கள் ஒரு தடவை பிடுங்கிட்டா அது மொட்டு வேறு மொட்டுலேருந்து தான் வரும். இது அப்படி இருக்காது, ஒரு வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பூக்களுக்கு கீழே கேப்சூல் மாதிரி இருக்குது பாருங்கள், விதைகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நண்பர்களே, இந்த கனகாம்பர பூவில் மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. இந்த கனகாம்பர பூவோட பூ, இலை, அதை பூரா எல்லாரோட சமூலம், வேர் எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. கனகாம்பர பூச்செடியை நார்மலாக கிரசாண்ட்ரான்ற பேரில் எல்லாம் கூப்பிடுவாங்க. இந்த கிரசாண்ட்ரான்னு சொல்லக்கூடிய கனகாம்பர பூச்செடியை, கனகாம்பர பூச்செடியில் உள்ள இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 2லேருந்து 3 லவங்கம் கிராம்பு தட்டி போட்டு, அதோட ஒரு 5லேருந்து 10 மிளகு தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த நீரால் வாய் கொப்பளிச்சிட்டு வரனால பல் ஈறுகளில் ஏற்படுற வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. பல் ஈறுகளில் ரத்தம் வரும், அதை சரி செய்யக்கூடியது. பல் வலி இது சரி செய்யக்கூடியது.
வாய் துர்நாற்றத்தை இது போக்கக்கூடியது. வாயில் உள்ள பாக்டீரியாஸ் எல்லாம், கெட்ட பாக்டீரியாஸ் எல்லாம் வெளியேற்றக்கூடியது. கனகாம்பர இலைகள், லவங்கம், மிளகு நீரிட்டு காய்ச்சி இந்த கஷாயத்தை உள் மருந்தாகவும் குடிக்கலாம். அப்படி உள் மருந்தாக குடிச்சிட்டு வரனால பல்வலியை இது குணப்படுத்தக்கூடியது. பல்வலி குறையும். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு நல்ல மருந்தாகும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றுப்போக்கை இது நிறுத்தக்கூடியது. நண்பர்களே, ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படுற பால்வினை ஒழுக்கு, செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் காரணமாக ஏற்படுற பால்வினை ஒழுக்குக்கு இந்த கனகாம்பர செடியோட வேர் ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் அதை எடுத்துக்கிட்டு, வேர் எடுத்துக்கிட்டு வேரோட ஒரு கால் கரண்டி கருஞ்சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால பால்வினை நோயினால் ஏற்படுற ஆண் பெண் இருப்பாளருக்கு ஏற்படுற ஒழுக்குகளை இது சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் தோல் நோய்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். தோல் நோய்களுக்கு ஒரு உள் மருந்தாக அதை குடிச்சிட்டு வரனால தோல் நோய்கள் சரியாகும். உடம்புல எங்கே புண்ணு வந்திருந்தாலும் சீழ் பிடிச்ச புண்ணுகள்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட புண்கள் இருக்கிற சமயத்துலையும் இந்த தீநீரை உள்ளே குடிச்சிட்டு வெளிப்பூச்சா இந்த பூக்களை நீர் விடாமல் அரைச்சி அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி கடைசியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து வடிகட்டி வச்சுக்கிட்டு இதை ஆறாத புண்களுக்கு, தோல் நோய்களுக்கு, பூஞ்சை காளான் உள்ள இடங்களுக்கு, குதிங்காலில் ஏற்படுற வெடிப்பிற்கு போட்டு வரனால சரியாகும். சேற்று புண்ணுக்கு இதை போட்டுட்டு வரனால சேற்று புண் சரியாகும். குளிக்கிறதுக்கு முன்னாடி உடம்பு முழுசும் இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தோல் நோய்கள் வராது. தோல் நோய்கள் அவ்வப்பொழுது வந்து நிறைய பேருக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க வாரத்தில் ஒரு நாளையோ வாரத்தில் 2 நாளோ இந்த எண்ணெயை உடம்பு முழுசும் தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தோல் நோய்கள் வராது. நண்பர்களே, கனகாம்பர செடியோட இலை பூக்கள் இரண்டையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. வயிற்றுப்போக்கு இருக்க நேரத்தில் ஒரு நாளைக்கு 3-4 தடவை இந்த தீநீரை செஞ்சு குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இதே தீநீரை பல்வலி மூட்டு வலி இருக்க டயத்தில் அதை குடிச்சிட்டு வரனால பல்வலி மூட்டு வலி சரியாகும்.